வணக்கம். பாலகுமரன் சிக்ஸ் த்ரீ நைன் ஒன் அப்படிங்கிற ஐடியிலேருந்து கேட்டிருக்காங்க. Thank you E T Tamil and thank you sir for guidance. Question: I have started S I P five thousand in S B I small cap, three thousand in Nippon India small cap and two thousand in H D F C multi cap. This is for child education. He is now two age. Mine is thirty eight. Shall I continue the same or do I need to increase or change? Thank you. I started my S I P by seeing your videos அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ வந்து அவர் சூஸ் பண்ணியிருக்கக்கூடிய இந்த ஃபண்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா because of the past performance. இன்றைக்கி எஸ்பிஐ ஸ்மால் கேப் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட இந்த ஃபண்டுடைய சைஸ் வந்து முப்பதாயிரம் கோடி, நிப்பான் ஸ்மால் கேப் வந்து ஒரு ஐம்பத்தேழாயிரம் கோடி and H D F C multi cap is also very big, அதுவும் ஒரு இருபதாயிரம் கோடிக்கு மேலே இருக்கக்கூடியது. இப்போ இதில் இருக்கக்கூடிய சேலஞ்ச் என்னென்னா, ஃபண்டு சைஸ் வந்து பெருசானதுன்னா இவங்க எதிர்பார்க்கக்கூடிய அதே ரிட்டர்ன் வந்து ஜென்ரேட் பண்ணுறது கஷ்டம். இந்த ஃபண்டெல்லாம் வந்து நல்ல ஃபண்டுனா hundred percent it's a very good fund. But going forward வந்து இந்த ஃபண்டு இப்போ இருக்கக்கூடிய ஃபண்டு which are smaller, சின்ன சைஸ் இருக்கிறதோட கம்பேர் பண்ணும்போது என்னுடைய வியூ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபண்டெல்லாம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. இது நல்ல ஃபண்டு இல்லைன்னு சொல்ல, இதை விட பாக்கி ஃபண்டில் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. சப்போஸ் இந்த பத்தாயிரம் ரூபா அவர் வந்து பதினாறு வருஷம், அந்த குழந்தைக்கு ரெண்டு வயசு அப்படின்னு சொல்லியிருக்காரு, பதினெட்டு வயசில் வந்து அந்த குழந்தை வந்து ஹையர் எஜுகேஷனுக்கு போக போகிறாங்க. அப்போ பத்தாயிரம் ரூபா வந்து அவர் நெக்ஸ்ட்டு சிக்ஸ்டீன் இயர்ஸ் வந்து இன்வெஸ்ட் பண்ணார்னா அவர் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய தொகை வந்து நைன்டீன் பாயிண்ட் டூ லேக்ஸ். அவருக்கு கிடைக்கக்கூடிய தொகை வந்து எண்பது லட்ச ரூபா at the rate of fifteen percentage compounding நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். Next question Marimuthu seven zero two two அப்படிங்கிற ஐடியிலேருந்து கேட்டிருக்காரு. சார், நான் எங்கள் வீட்டுக்கு யாருக்கும் தெரியாமல் SIP மாதம் ஆயிரம் ரூபாய் ஐந்து ஆண்டு செலுத்தும் திட்டம். ஆனால் இரண்டு ஆண்டில் நான் இறந்துவிட்டால் எஸ்ஐபியில் நான் செய்த முதலீடு எப்படி எங்கள் வீட்டுக்கு தெரியும் அப்படிங்கிறாங்க. சி ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் நீங்கள் புரிஞ்சுங்க, மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுங்கிறத நீங்கள் தைரியமாக இன்வெஸ்ட் பண்ணணும். ஏதோ பயந்து இது வந்து திருட்டுத்தனமோ இல்லது ஒரு பண்ணக்கூடாத ஒரு விஷயமோ நீங்கள் பண்ணலை. ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் வந்து நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னதுன்னா உங்களுக்கு வந்து தைரியம் வேணும். ஏன்னா மார்க்கெட் வந்து மேலேயும் கீழேயும் இருக்கும். நீங்கள் பயந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டுக்கு பக்கமே வராதிங்க. இப்போ அவர் என்ன கேட்டிருக்காருன்னா, வீட்டுக்கு தெரியாமல் பண்ணலாமான்னு. கண்டிப்பாக வீட்டுக்கு தெரியாமல் பண்ணக்கூடாது. நீங்கள் வந்து வீட்டுக்கு தெரியணும். அதோடு இல்லாமல் நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணும்போது நாமினின்னு ஒருத்தங்க போடுவோம். அந்த நாமினி வந்து உங்களுடைய, நீங்கள் வந்து இன்னும் கல்யாணம் ஆகாத ஆளாக இருந்தீங்கன்னா உங்களுடைய அப்பாவோ அம்மா பேர்லோ இருக்கலாம். மேரேஜ் ஆகிடுச்சுருந்ததுன்னா உங்களுடைய ஒய்ஃப் பேரில், இந்த மாதிரியான பேரில் வந்து நீங்கள் நாமினி போடணும். இப்போ நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணும்போது உங்கள் ஃபேமிலியில் இருக்கவங்களுக்கு சொல்லணும், நான் வந்து மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறேன், இந்த ஏதாவது எனக்கு ஆச்சு அல்லது ஏதாவது உங்களுக்கு தேவை அப்படின்னதுன்னா இவர் தான் வந்து மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர், இதுதான் அவருடைய நம்பர், இவரை காண்டாக்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறது நல்லது. மியூச்சுவல் ஃபண்ட் வந்து தைரியமான இன்வெஸ்ட்மெண்ட்டு, பயந்து பண்ணக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்டு இல்லை. அதை தயவுசெய்து புரிஞ்சுங்க. அடுத்தது வந்து stress buster hyphen U nine Z அப்படிங்கிற ஐடியிலேருந்து கேட்டிருக்காரு. ஹலோ சார், நியூ ஹவுஸ் வாங்கிறது தான் எங்கள் ட்ரீம். எங்கள் அண்ணா ஷிப்பில் ஒர்க் பண்ணுறாங்க. சிக்ஸ் மந்த்ஸ் தான் சேல்ரி வரும். Next four to five months வீட்டுக்கு வந்துடுவார். அப்போது சேல்ரி வராது. தேர்ட்டி ஃபைவ் கே இன்வெஸ்ட் பண்ணலான்னு இருக்கோம். சிக்ஸ் மந்த்ஸ் வர சேல்ரியை எப்படி இன்வெஸ்ட் பண்ணலாம், எவ்வளோ நாள் எவ்வளோ நாளில் நாங்கள் நியூ ஹவுஸ் வாங்கலாம் அப்படிங்கிறாங்க. சி, இப்போ நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ட்ரீம் வந்து பார்த்தோன்னா, நம்ம வந்து எப்படியாவது ஒரு சொந்த வீடை வாங்கிடணும், இந்த உலகத்தில் நம்ம பிறந்தோம் அப்படின்னதுன்னா சொந்த வீடு வாங்காமல் நம்ம சாகவே கூடாது, சொந்த வீடுங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு அந்த எண்ணம் இருக்குது. இதனால் என்ன ஆகுது அப்படின்னதுன்னா, இந்த சொந்த வீடு சொந்த வீடு அப்படிங்கிற இது வந்து என்னென்னா, இது வந்து விருப்பம். இந்த விருப்பத்துக்கு பின்னாடி போகும்போது அவங்களுடைய தேவையை மறந்துடுறாங்க. இன்றைக்கி ரெகுலராக ஒருத்தர் ஏர்னிங் இருக்கிறவங்கனாலேயே வந்து பார்த்தோன்னா ஏதாவது ஜாப் போயிடுச்சு அப்படின்னதுன்னா அவங்க வந்து they find it very difficult to pay the housing loan E M I. இப்போ இவருடைய ஜாபே வந்து பார்த்திங்கன்னா ஆறு மாதம் அங்கே இருப்பார், ஆறு மாதம் இங்கே இருக்க மாட்டாங்க. அப் அதுவும் முப்பத்தஞ்சாயிரரூபா தான் சேவ் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னதுன்னா, இந்த மாதிரியான ஒரு ஸ்டெபிலிட்டி இல்லாத ஒரு சேல்ரி அவங்க வந்து என்னென்னா இம்மீடியட்டாக அதில் இன்வெஸ்ட் பண்ணி, அதுவும் முப்பத்தஞ்சாயிரரூபா வந்து ஆறு மாதத்துக்கு இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, அதுக்கப்புறமா இன்வெஸ்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்னதுன்னா அதில் வந்து ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறது வந்து இப்போதைக்கு ப்ராக்டிக்கலாக பார்த்தீங்கன்னா அது முய அதுக்கு வந்து அது முடியாத ஒரு காரியம். அதனால் என்னென்னா அவர் வந்து what ever த மணி அதை கிராஜுவலாக இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கட்டும். இப்போதைக்கு வீடு வாங்குறதை பற்றி அவர் நினைக்க வேண்டாம். ஒரு பர்டிகுலர் பீரியடில் அவர் அவருக்கு வந்து மணி வந்து கொஞ்சம் ஸ்டெபிலிட்டி வந்துருச்சு, ஓரளவுக்கு நல்ல மணி மியூச்சுவல் ஃபண்டில் வந்ததுக்கப்புறமா அவர் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டை பற்றி நினைக்கலாம். இப்போதைக்கு அவர் வந்து முதல்ல எப்படியாவது ட்ரீம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டை வாங்குறத வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. அடுத்ததாக சௌ சௌவி டேவிட் அப்படிங்கிறவர்கிட்ட கொஷின் கேட்டிருக்காங்க. ஹாய் சார், நான் ஹவுசிங் லோன் போடலான்னு இருந்த பதினஞ்சு வருஷத்துக்கு, ஆனால் இப்போ இருபது இயர்ஸ் போடலான்னு முடிவு பண்ணிட்டேன். இப்போ அதில் வரக்கூடிய ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் எக்ஸ்ட்ரா, அதாவது என்னென்னா பதினஞ்சு வருஷத்துலேருந்து ஒரு இருபது வருஷமாக ஹவுசிங் லோனோடைய டென்யூரை இன்க்ரீஸ் பண்ணதுனால அவருக்கு ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் வந்து கம்மியாக இருக்குது. அந்த ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் எஸ்ஐபியை போடலான்னு இருக்கேன். நான் அப்படி போடலான்னா போடலாமா? அப்படி போட்டால் எனக்கு லாபமாக எவ்வளோ லாபம் வரும் அப்படின்னு கேட்டிருக்காரு. இப்போ அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, பதினஞ்சு வருஷத்துடைய ஹவுசிங் லோனை இருபது வருஷமாக மாற்றிருக்காரு. இது நிறைய பேர் பண்ண மாட்டாங்க. ஏன் பண்ண மாட்டாங்கன்னா, ஏற்கனவே பதினஞ்சு வருஷத்துலேயே நான் அதிகமாக இன்ட்ரெஸ்ட் பே பண்ணுறேன், இருபது வருஷம்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாக இன்ட்ரெஸ்ட் பண்ணுவேன் இன்ட்ரெஸ்ட் பே பண்ணுவேன், அதனால் பண்ண வேண்டாம் அப்படின்னு தான் நிறைய பேர் நினைப்பாங்க. ஆனால் நான் இவருடைய கருத்தை வரவேற்கிறேன். ஏன்னா இவர் இந்த மாதிரி அஞ்சு வருஷம் இன்க்ரீஸ் பண்ணதுனால அவருக்கு வந்து ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் வந்து எக்ஸ்ட்ரா கிடச்சிருக்கு. அந்த ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் அவர் வந்து மாதம் மாதம் மியூச்சுவல் ஃபண்டில் போடும்போது நெக்ஸ்ட்டு ஃபிஃப்டீன் இயர்ஸில் வந்து at the rate of fifteen percentage அவருக்கு வந்து ஒரு thirty three point eight four ரஃப்லி about thirty four lakhs கிடைக்கும். இப்போ அவர் என்ன பண்ணலான்னா, நெக்ஸ்ட்டு அஞ்சு வருஷம், முன்னாடி வந்து பதினஞ்சு இருந்தது, அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு அவர் வந்து இப்போ கட்டணும். அப்போ இந்த தேர்ட்டி ஃபோர் லேக்ஸ்லேருந்து அவர் நெக்ஸ்ட்டு ஃபைவ் இயர்ஸ் பே பண்ணாங்கன்னா அவருக்கு இந்த முப்பது லட்ச ரூபா வந்து கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. Just by increasing fifteen to twenty years. நம்ம வந்து என்ன பண்ணுறோன்னா, நம்ம அதிகமாக பே பண்ணுறோம்னு நினைக்கிறோம். ஆனால் அந்த அதிகமாக பே பண்ணுறதுனால நமக்கு வந்து இஎம்ஐ கம்மியாயிடுது. ஸோ டென்யூர் இன்க்ரீஸ் ஆகிறதுனால அது வந்து நமக்கு ஒரு அதிகமாக இன்க்ரீஸ் பண்ணி நமக்கு வந்து ஒரு இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டியும் அது கொடுக்குது. அதனால் பதினஞ்சுலேருந்து இருபது வந்து தாராளமாக பண்ணலாம். நீங்கள் அதை வந்து ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் எஸ்ஐபிலையும் போடலாம்.
மேலும் et tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.